தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பாடல். என் கன்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். என் கன்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். துணிகர பாவக்கிரியை மேற்கொள்ள முடியாது, துணிகர பாவக்கிரியை மேற்கொள்ள முடியாது. வசனம் தியானிப்பதால் வாழ்வேன் பரிசுத்தமாய், வசனம் தியானிப்பதால் வாழ்வேன் பரிசுத்தமாய். ஏசையா இரட்சகரே உம் இரத்தத்தால் கழுவினீரே, ஏசையா இரட்சகரே உம் இரத்தத்தால் கழுவினீரே. இன்றைய வசனம் சங்கீதம் பத்தொன்பது பதினாலு. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.